விஷயத்தை கட்டக்காட்டுல ஒரு ஊர்ல அந்த கூடுதலா அந்த சின்ன சுருக்கு வேலை செய்யப்படும். அந்த சின்ன சுருக்கு வேலையை உடனடியாக தலைவர் இதை நிப்பாட்டி தரணும் எங்களுக்கு. அது ரெண்டாவது கோரிக்கை. இங்க கொண்டு வந்து ப- பல பல கொ- கொ- என்ன என்னன்னு சொல்றது, அதை அது சொல்ல இயலாது. கவிட்டு ஏலாமல் தாங்கள் எடுக்கிற அளவில் எடுத்து கடல்ல கொட்டினோம். அதால சிறு தொழிலாளிகள் வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு, யாழ் மாவட்டத்திலேயே சூடு என்றது சின்ன சிறு தொழிலாளிகள் முற்றிலாக பாதிக்கப்படுகிறார். அது கட்டக்காட்டிலையும் அங்கால முல்ல இப்ப க- கடத்தொழில் அமைச்சர்னா இலங்கை பூரா கடத்தொழில் அமைச்சரா அங்கால ஆம், முல்லைத்தீவு மாத்தளன் நம்ம அங்க அங்கால தொடர்ந்து இருக்கு. முதல்
ஓ, இதுல இதுல என்னன்னு சொன்னா ஐயா சொல்ற விஷயம் உண்மையான விஷயம். என்னன்னு சொன்னா வேல் ஒளி பாய்ச்சி வெளிச்சத்தை கொண்டே முதல் பின்னேரமே ரெண்டு போட்டோ மூன்று போட் வரிசையில் போய் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள வெளிச்சம் போட்டு விடணும். போட்ட உடனே அந்த பாரிய வெளிச்சத்துக்கு மீன் எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து குமியும். அது குஞ்சு மீனில இருந்து பெரிய மீன் மட்டும் வரும். வரும்போது ஆனால் எங்களில் இந்த கடத்தொழில் அமைச்சால சில நாலஞ்சியோ ஆறஞ்சியோ வகையான கண்ணுடைய சுருக்கு வலை தான் பாவிக்கிறாங்க அனுமதி இலங்கை சட்டத்துல. ஆனால் இவியல் என்னன்னு சொன்னா மிகவும் கரவலைக்கு பாவிக்கிறோம், மிகவும் குறுகிய கண்ணுடைய அது மிகவும் ஒரு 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 அரைஞ்சியும் இல்லை, காயிஞ்சிக்கு மிகவும் சிறிய சிறிய நெத்தலி கூட அதால் அரிஞ்சு செல்லாத அந்த சுருக்கு வலையை அந்த லைட்டை சுற்றி வளைப்பினோம்.
அரைஞ்சி இல்ல இந்த சரியா
வளைச்சிட்டு சுருக்கி எடுக்கும் போது அந்த எங்களுக்கு மீன் உருவாக்குற அந்த குஞ்சு மீன் சகல மீனும் அழிக்கப்படும். அவைகள் போட்டில் கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வர அளவில் அந்த குஞ்சு மீன் நசிஞ்சிடும். மேலால போட்டுக்கு கிட்டத்தட்ட நானூறு அஞ்சூறு கிலோ மீன் கொண்டு வரணும் ஒரு போட்டில்.
ஆயிரம்
மேலால ஓ ஆயிரம் டன் புல்லா போட் புல்லா மீன் வரும். மேலால மீன் எடுத்துட்டு கீழ் மீன் நசிஞ்சிடும். அதை அப்படியே கடல்ல கொட்டி போடணும். இது ஒரு சில போட்டில் பாதி அளவில் தொழில் நடக்குது. இந்த தொழிலால சிறு தொழில் பொதுவாக சொல்ல போனால் சூட வேலை அரைக்கொட்டியான்னு சொல்லி சின்ன சின்ன போட்டிலேயோ கட்டுமரத்துல போற தொழிலாளிகள் இப்ப பாரிய அளவுல அந்த தொழிலே இல்லாமல் வறுமை நிலையில தான் இருக்கணும். இதுக்கு மிக காரணம் இந்த பாரிய அளவுல சுருக்கு வேலை தொழில் தான் மிக ஒரு காரணம். இது கட்டாயம் கட்டாயம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. இது தடுக்கிறதுக்கு இதோட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், போலீஸ், மற்ற நேவி குறிப்பாக அது தொடர்பாக அதுல நடக்கிற ஏன் இது தடுக்கப்பட தடுக்கப்பட இல்லைன்ற தொடர்பாக பல கூட்டங்கள்ல சொல்லி இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இதால சனந்தான் வறுமையில இருக்கொழிய எந்த ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடும் இல்லை. இது தாங்கள் அரசாங்கத்துல கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு செயற்பாடு இருக்கு. கடத்தொழில் அமைச்சர் இருக்கிறார். இதை கண்டிப்பாக தடுக்கலாம். கரையில வீட்டுல வீட்டுல கூட வலை இருக்குது, வீட்டிலேயாவது அதை போய் பிடிக்கலாம். இது ஏடியோ இந்த கடத்தொழில் சகல இடத்து கட்டக்காட்டு பகுதியிலையும் அதிகளவாக கட்டக்காட்டு பகுதியில நடக்குது. மற்ற இடங்களையும் ஒரு சில இடத்துல நடக்குது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த எங்கட காவல் படைகள், இந்த நேவி, இவையின் ஆதரவு கண்டிப்பாக இருக்கு. இவ நினைச்சால் கட்டாயம் அதை தடுக்கலாம்.
சரி.
பார்த்தீங்கன்னா இந்த சட்டவிரோத தொழில்ன்ற முறையில் வந்து நிறைய, அதாவது ஒரு நான் குறிப்பிட்டு சொல்ல இயலாத அளவில் நிறைய தொழில்முறை இருக்குது. அந்த தொழில்முறையில் இதுவும் இவர் சொல்லப்பட்ட இந்த இந்த தொழில்முறையும் உண்டு. இது வந்து பாரிய அளவான இரமீன்களை இல்லாமாக்கி இந்த கடலை, இந்த கடல் வளத்தை இல்லாமாக்குற இந்த முறை தான் இது. இது வந்து நாங்கள் போட்டோ இன்ஜினோ கொடுத்து லைட்டோ கொடுத்து இந்த தொ- தொழிலை போங்கன்னு சொல்லி உருவாக்கி விட்ட அரசாங்கம் நாங்கள் செய்ய இல்லை இல்லை இதில் இப்போ நான் சொல்கிறேன்.
இல்ல, இது இது என்ன இப்ப தடு தொடர்ச்சியா நடக்குது.
இப்போ
இது இந்த அரசாங்கம் இப்ப செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது, கட்டாயம் செய்யலாம்.
ஓ இல்லை,
இது என்னன்னு சொன்னால் கண்டிப்பா இப்ப கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா அந்த செயற்படுறாங்க கூடுதலா முதல விட இப்ப கணிசமா இருக்குது. இந்த வருஷம் கணிசமா மீன் ஏற்றுமதி கூட, இந்த கௌரவ தவிசாளர் கூட அவருக்கு தெரியும், அதிகளவான மீன் ஏற்றுமதி நடக்கிற இடத்துல இப்ப மீன் ஏற்றுமதி கூட கொழும்புக்கு வாகனம் போறது மிக குறைவு. ஏன்னா நான் அந்த பகுதியில இருக்கிறேன், நான் அடிக்கடி அங்க போற இருக்கிற வழியா சகல விஷயம் தெரியும். அந்த அடிப்படையில கண்டிப்பாக சுருக்கு வலை உண்டு. இது மட்டும் இல்லை, அடுத்தது கணவாய்க்கு குள போடுறது. இதால மீனவர்கள் இயல்பாக வளைச்ச தொழில், அதாவது நீரில் அடிச்சு செல்ற அந்த சூடவலை இப்படியான வலை வலைகள் எல்லாம் அதில் கிளியுது, கிளியறதால பாரிய நட்டம். அதோட இன்னொன்றும் கரவலை. கரவலை என்று சொல்றது கிட்டத்தட்ட கரையில வளைக்கிறாங்க கரவலை. ஆனால் இது கரையில ரெக்டரை போட்டுட்டு பல கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் பொதுவாக சொல்லிடும் சரட்டை கொண்டு அந்த உயரத்துக்கு கூட தடை செய்யப்பட்ட அந்த தொழில் ஆட்கள் இல்லாமல் மிஷினில் வளைக்கணும். வளைக்கும் போது இங்க கரையில தொழில் செய்கிற ஆட்கள் சாதாரண குடும்பங்களுக்கு பாரிய ஒரு அவன் இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதை கண்டிப்பாக இது எந்த அரசாங்கம் இல்லை, இப்ப அந்த நடந்ததோ நடக்க இல்லையோ இப்ப அதிக அளவு இருக்குது. ஆனா இதை கண்டிப்பா தடுக்கலாம். எங்களுக்கு இதுல ஒரு அரசியல் செயற்பாடு எதுவும் இல்லை. இது பொதுவான அபிவிருத்தியான செயற்பாடு. உங்களோட அரசாங்கம் இருக்குது, கண்டிப்பா செய்யக்கூடிய அரசாங்கம், நீங்கள் செய்யணும் தான் நாங்கள் கேட்கிறோம். எந்த அரசாங்கம் வந்தா நாங்கள் இதுதான் கண்டிப்பா இதை செய்யணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்றோம்.
தம்பி.
நோர்த் இந்த நோர்த் கமாண்டர் எங்களோட தலைமை அஹ், இராணுவ கடற்படை அதிகாரிகளோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க நாங்கள்.
ஓ
இந்த
இங்கே ஓ ரைட், ஒரு நிமிஷம் நான் பேருந்து கதை நான் காய்ச்சல் முடியும். மற்றது அந்த வேலையை சாட்டி தான் நான் சொல்றேன். நான் தலைவர் இருங்க, நான் சொல்றேன். அந்த பெரிய சுருக்கு வேலையை சாட்டி தான் இந்த சின்ன சுருக்கு சின்ன சுருக்கு வேலை போகுது. ஆனா எங்களுக்கு இந்த ரெண்டும் உடனடியா நிப்பாட்டணும். அடுத்தது இது இது உடனடியா நிப்பாட்டணும். மற்றது தலைவர், நீங்கள் அந்த முனையில வந்து உங்க எங்கட ஒரு ஐம்பது அறுபது போட் வாழ்வாதாரத்துக்காண்டி இருக்கு. நீங்களும் பார்த்த நீங்கள் வந்து அந்த கடல் அரிப்பு வந்து அந்த அணையை மூடிட்டு நீங்கள் வந்து உடனே அதுக்கு அனுமதியை வழங்க சொல்லி சொல்லி போட்டு போனீங்க. இந்த வரைக்கும் ஒன்றுமே நடக்கல. நான் குற்றமா சொல்ல இல்லை. உடனடியாக இப்ப நான் ஆ முனையில முனையில நீங்கள் வந்து பார்த்த நீங்கள்
சுருக்கு வலை மற்றது வெளிச்சம்பாச்சி தொழில் செய்கிற சம்பந்தமாக ஐநூற்றி முப்பது வழக்குகள் போடப்பட்டிருக்கு இதுவரைக்கும். அதிலேயும் ஆட்களுக்கான வழக்கு முடிஞ்சு இந்த வெஹிக்கிள் கிளைமன் இன்கொயரி முடிஞ்சு இப்போ இந்த எட்டாம் மாதம் மட்டும் அந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய மற்ற போட்டுகள் இதெல்லாம் பிணையில் விடப்பட்டது. இப்போ அந்த பிணையில் விடப்பட்ட போட்டுகள் இன்ஜின்களுக்கான வழக்கு நடைபெற்று வந்து கொண்டிருக்கு. இப்போ எட்டாம் மாதம் மட்டும் அதில் சம்பந்தப்பட்ட மூன்று போட்டும் மூன்று இன்ஜினும் அரசு உடைமையாக்கப்பட்டு வருது. இது இது சம்பந்தமாக தொடர்ச்சியான சட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. அவர்கள் சொல்கிற மாதிரி சில நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுருக்கு வலை என்றது வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மேற்பட்ட கரையிலிருந்து பத்து கிலோமீட்டருக்கு அங்காலப்பட்ட சில நிபந்தனைகளுக்கு அப்ப நிபந்தனைகளுக்கு உட்பட்டது தான் அந்த சுருக்கு வலை பெர்மிஷன் வழங்கப்பட்டது. அதை சில பேர் தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதிலேயும் சில கடை அது கடற்படை தான் அது கண்காணிக்க கண்காணிக்கப்படுது.
இதை கண்காணிக்க நடவடிக்கை இருக்கு.
இப்போ கடந்த செவ்வாய்க்கிழமையும் யாழ் மாவட்டத்துக்குரிய கட்டட தளபதி மாற்றம் அடைஞ்சு இப்போ புதுசாக வந்திருக்கிறவர் போன செவ்வாய்க்கிழமை மாவட்ட சம் சமாசங்கள் இதையும் கூப்பிட்டு கடத்தொழில் அதிகாரிகள் கூப்பிட்டு அன்றைக்கு மீட்டிங் ஒன்று நடந்தது. இது சம்பந்தமான சில சில சங்க பிரதேசங்களில் நடைபெற்ற இதெல்லாம் குறைபாடுகள் இருந்தும் அந்த சங்கங்கள் சமாசங்களால் சுட்டி காட்டப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பிடிபடுற அந்த பிடிக்கிற வழக்குகள் காணாதென்றும் இன்னும் கூட செயற்பாடு கடற்படையை கூட்ட வேணும்னு சொல்லியும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அத அதாவது பிற்பாடு
இல்லை கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதுக்கு அவை புதிய கட்டட தளபதி தான் ஓட போடுறான்னு சொல்லியும் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
அஹ், காசு கொடுக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு கடற்படை நான் நேரடியாக அந்த கூட்டத்தில் சுட்டி காட்டினேன். அந்த நடந்த கூட்டத்தில், கடைசியாக நடந்த கூட்டத்தில் மீன சங்கங்கள் சுட்டி காட்டப்பட்டது.
இல்லை, இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் தவிசாளர், நீங்கள் ஒரு விஷயத்தை கதை கேட்க அதுக்கு ஆதாரமாக கதைக்கணும்.
இப்ப ஏன் அதை ஏன் அதை கட்டுப்படுத்தலாம்? இல்ல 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 நீங்க நீங்க இப்ப இப்ப இல்ல இல்ல இல்ல
ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜொப்புக்குரிய ஒரு நபரை குற்றம் சாட்டுக்கு அப்படி குற்றம் சாட்டு
எந்த எந்த அரசாதி அதிகாரிக்கு காசு கொடுக்கப்பட்டது?
இல்ல இல்ல நீங்கள் இல்ல இல்ல அரசு அதிகாரி இப்ப நான் கடற்படை காசு பரிமாணம் பட்டு
இல்ல இல்ல, நீங்கள் இப்ப கதைக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அஹ், இல்ல யாருக்கு ஒரு ஆளுக்கு காசு பரிமாறப்பட்டிருக்கல்லோ. இப்ப நாங்கள் வந்து ஊழலை பிடிக்க வேணும்னு சொல்லி சொன்னா நீங்கள் உங்களுக்கு ப்ரூவா இன்ன இன்னாளுக்கு மாற்றப்பட்டிருக்குது, இப்படி இருக்குது, ஆதாரத்தோட கதையங்க நாங்கள் அதை செய்திடலாம்.
அத அத இல்ல இல்ல கடற்தொழில் சங்கம் கதைக்கப்பட்டிருக்கு அந்த கூட்டத்துல கடைசியா நடந்த.
இல்லை இல்லை அப்படி என்ன இல்லை, காசு கொடுத்து இல்லை காசு கொடுத்து விடுபட்டாண்டு அப்படி அதில்
இந்த சுருக்கு வலையில பிடிக்க
அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லி அந்த கூட்டத்தில் அப்படி சொல்லல.
ஆ அப்ப நீங்க தவறாக விளங்கி கொள்றீங்களா?
இல்லை இல்லை அந்த கூட்டத்தில் சொல்லல. அந்த எங்க கட்டக்காட்டு பக்கத்தில் இருக்கிற கொமாண்டிங் ஆஃபீஸருக்கு மீன் ஏதோ கொடுத்தாண்டான்னு சொல்லி சொன்னது.
அது லஞ்சம் தான்.
ஆ இல்லை இல்லை சொல்கிற கேளுங்க, மீன் கொடுத்தாண்ட அந்த அந்த சமாசத்தால
ஏன் உங்களால அதை கட்டுப்படுத்தலாம் கிடக்கு?
இல்ல உங்களோட பூ
இல்ல.
அது யாரு நேவியை நாங்கள் என்ன கண்டுபிடிக்கிறோம்? நேவியை நேவி தான், நேவிக்கு நேவி இந்த குற்றச்சாட்டு தான்.
அப்ப நெய்
இப்போ ஓகே, இப்போ நான் நாங்கள் இப்போ இந்த எங்கட
ஏண்டா இது கட்டுப்படுத்த இல்லாம கிடக்கு. அது
எங்கட அமைச்சின் கீழ் இந்த முடிவு எடுத்து எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஆட்சி அமைஞ்சு எடுத்த முடிவின்படி எங்கட கடத்தொழில் மற்றும் நீரியல் அமைச்சர்கிட்ட வடமராட்சி பிரதிநிதி என்ற வகையில் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த நோர்த் கமாண்டரோடு நாங்கள் கதைச்சு இதுக்கேற்ற கலந்துரையாடல் ஒன்றை ஏற்படுத்தி இந்த தொழில் முறையில் எப்படி கட்டுப்படுத்தணும் என்று நாங்கள் ரகசிய குழு ஒன்றையும் அங்கே நியமிச்சிருக்கிறோம்.
வந்து இப்ப இப்ப பிடிக்கிறால தான் கூட.
அந்த நியமிச்சு இப்போ அந்த வேலை திட்டம் நடந்துகிட்டு இருக்குது. மற்ற அது மட்டும் இல்லை, சில அதிகாரிகளும் சப்போ உத்தியோகபூர்வமாக சில அதிகாரிகளும் அதில் லஞ்சம் வாங்கி இருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு இதாக இருக்கும். நீங்கள் அந்த டாக்குமெண்ட் லஞ்சம் என்ற பேரை நீங்கள் சுட்டி காட்டிக்க ஆதாரத்தோட சுட்டி காட்டணும். மாதிரி அப்போ அது அது அப்படி ஒன்று விஷயம் நடந்திருக்கு. அப்போ கூடிய பங்கு நிறைய சட்டவிரோத தொழில்கள் நிறைய முறைமைகளை மாற்றணும். அப்போ அப்படி மாற்ற வழி கிடைக்க போன அரசாங்கங்கள் வந்து இதை பழக்கி அந்த மக்களிடையே இந்த தொழிலைய பழக்கிட்டாங்க.
இல்ல இல்ல ஒரு அரசாங்கத்திலே
இல்ல போன அரசாங்கத்துல
இப்ப
நாங்க சொல்லலை, தொடர்ச்சியா
இப்படி நடக்கல.
இல்ல இல்ல இப்ப கூடிய பங்கு வடமராட்சி கிழக்குல கூடிய பங்கு இந்த தொழிலை இந்த நாளாந்த தொழிலாவே சில மக்கள் செய்து கொண்டிருக்கா.
நடக்குது. ஆனா
அப்ப அதை நாங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டாடுறதுக்காக தான் எங்களோட நாளா கொஞ்சம் காலவாசம் தேவைப்பட்டது. அதன்படி இனிமே காலங்களில் இந்த மர
இது கௌரவ தவிசாளர் அவர்கள், கௌரவ தலைவர் அவர்களே, இப்ப சொல்ல போற விஷயம் இருக்குது.
மர
சாதாரணமா இதுக்கு குழு ஒன்று வாங்கிக்க தேவையில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்களும் ஒரு ஒரு எட்டு ஒன்பது பன்னெண்டு ஒரு மணிக்கு போங்க பாப்போம். தேவையான அளவுக்கு மீன் இறக்கப்படும், தேவையான அளவுக்கு சுருக்கு வலை இருக்கும். இதுக்கு ஒரு குழு அமைக்க தேவையில்லை. பின்னேரம் போனாலே லைட்டோட ஆறு ஆறு போறான்னு முழுதும் தெரியும். இது அங்க போனா தான் தெரியும் களத்துல, இங்க இருந்தோன்னு ஒண்ணும் தெரியாது. இது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த அரசாங்கம் அரசாங்கம் சொல்றது நான் அரசியல் இதுல கதைக்க இல்லை. இந்த இதே அரசாங்கம் எங்களுடைய பிரதேச தேர்தலுக்கு சற்று முன்ன எங்களுடைய பகுதியில ஒரு சிலர் அழைத்து சுருக்கு வலைக்கு அனுமதி கொடுத்தவர் பெரிய கண்ணுக்கு. அப்பேக குறைஞ்சிருந்த சுருக்கு வலை அதோடு தான் இன்னும் சடுதியாக அதிகரிச்சு. அந்த குறிப்பிட்ட நபர்கள் பெரிய வலை என்று போயினோம், சின்ன கண் கொண்டு போயினோம். இது அரசியல் இல்ல, அந்த பொது நான் சொல்ற விஷயம். இதுல நான் அரசியல் கதைக்க இல்லை. அதான் உண்மையா கட்டுப்படுத்தலாம், இது கட்டுப்படுத்தணும். எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, இதை கட்டுப்படுத்தணும். அதான் ஒண்ணு.
இல்ல ஒரு.
வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் ஏகப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில்களும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்துவதிலும் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். அந்த வகையில் கணவாய்க்குடை கணவாய்க்குடை என்ற ஒரு பிரச்சனை வடமராட்சி கிழக்கு மீனவர்களால் தான் ஏற்படுகின்றது. அவர்கள் தங்களுடைய பகுதியிலிருந்து
தலை தலைவர்கள் ஒரு சிலரா, எல்லாரும் இல்ல, ஒரு சிலர் செய்யறதா வடமராட்சி
தயவு செய்து மன்னிக்கணும், ஒரு சிலர் தான் ஒரு சிலர் தான் அவர்களுடைய மீனவர்களுக்கே அவர்களால் பிரச்சனை இருக்குது, அதை நான் ஒத்துக்கொள்கின்றேன். வடமராட்சி கிழக்கு சங்கங்கள் சமாசம் அந்த சங்கங்களை கட்டுப்படுத்துவதில்லை, சங்கங்கள் அங்கத்தவர்களை கட்டுப்படுத்துவதில்லை. அதால இந்த பாரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கணவாய் குலை என்ற தவிசாளர் சொன்னது போல கணவாய் குலை என்றது ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலாக தடை செய்யப்படவும் இல்லை. நான் சென்ற வாரம் கடற்படை வடபிராந்திய கடற்படை கட்டளை தளபதி அவர்களுடைய கலந்துரையாடலுக்கு சென்றிருந்தேன். அங்கே பதினாலு வகையான தொழில்களை தடை செய்யுமாறும் அங்கே எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மீனவர்களுக்கு சகல தொழில்களும் படகு பட ரீதியாக போட்டு காட்டப்பட்டிருந்தது. அங்கே நான் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். தடை செய்யப்பட்ட தொழில்கள் ஏன் தடை செய்யப்பட்ட படவில்லை என்பதற்குரிய காரணத்தை நான் அறிய விரும்புகின்றேன். ஒரு வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டு பல வருடங்கள் கடந்த நிலையிலும் அத்தனை தொழிலும் பதினாலு வகையான தொழில்களும் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது, தொழில் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சரியான தீர்வு நான் முன்வைத்திருந்தேன் அந்த கூட்டத்திலே. ஒவ்வொரு சங்கமும் தங்களுடைய அங்கத்தவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் தடை செய்யப்பட்ட தொழில் எந்த அங்கத்தவர் செய்கிறார் என்பதை அறிந்து கடத்தொழில் பரிசோதகருக்கு அதை அறிவித்திருந்தால் அந்த பிரச்சனையை கடலிலே செல்லாமல் கரையிலே கட்டுப்படுத்த முடியும் என்று. குறிப்பாக ஒவ்வொரு சங்கமும் தன்னுடைய அங்கத்தவனை தான் கட்டுப்படுத்த வேண்டும். தடை செய்யப்பட்ட தொழில் எந்த படகிலே இருக்கிறதோ அந்த படகை கடத்தொழில் பரிசோதகர் சீஸ் செய்யணும், சீஸ் பண்ணணும், அதை உடனடியாக தடை செய்யணும். அதுக்குரிய அதிகாரத்தை உங்களுடைய அரசாங்கத்தின் ஊடாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். உதவி பணிப்பாளரும் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார். அவருக்கு நான் இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கிறேன். இது இது மற்றது சுருக்குவலை பிரச்சனைகளையும் கதைத்து முடிந்தது. மற்றது வந்து எங்களுடைய வடமராட்சி வடக்கு மீனவர்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகளை கதைக்க வேண்டிய தேவை. எங்களுக்கு முருகைக்கல் பிரச்சனை, சுனாமியில் ஏற்பட்ட முருகைக்கல் சீரழிவு இன்னும் சீர் செய்யப்படவில்லை.
அது கதைச்சு முடிஞ்சது தமிழ் தெரியா?
முருகைக்கல் பிரச்சனை சீர் செய்யப்படவில்லை. அதுக்குரிய கருங்கல்லை நாங்கள் போட வேண்டும் என்று நான் சென்ற கூட்டத்திலே முன்மொழிஞ்சிருந்தேன். மற்றது ஓ ஓ
நீங்கள் அந்த முன்மொழிவு இருக்கு தானே, அதுங்களை தாரீங்களா எழுத்து மூலத்தில் அமைச்சருக்கு கொடுத்துருக்காங்க, அமைச்சர் மட்டத்தில் சேவை கொடுக்காங்க என்ன அந்த முன்மொழியை தாங்கும்.
மற்றது வந்து சார், ஓ அந்த முருகைக்கல் சீரழி சீரழிந்தாலே கட்டுமான பணிகள் எங்களுடைய படகுகளுக்கு பாதுகாப்பில்லை. அங்கர் பாயிண்ட் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் எங்களுக்கு தேவை. குறிப்பாக ஆலடி கிராமத்தில் பொலியட்டிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் எங்களுடைய மீன்பிடி படகுகளை கட்டுவதற்கு கட்டுமான பணிக்குரிய அங்கர் பாயிண்ட்டுகள் நிச்சயமாக செய்து தரப்படணும். மற்றது
சரி, விளங்குது. என்ன
மற்றது விலை ரெண்டு மூணு பிரச்சனை இருக்கு ஐயா.
ப்ரொபோசல்
தயவு செய்து அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறேன்.
ப்ரொபோசல்
எங்களுக்கு இன்றைக்கு விலை பிரச்சனை. இன்றைக்கு இந்திய மீனவர்களோட விலையை எங்களுடைய மீனவர்கள் திருடி வருகிறார்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய விலையை இந்திய மீனவர் திருடின காலம் போய் இன்று தரமான விலை அவர்களுடைய விலை என்று எங்களுடைய மீனவர்கள் திருடி வருகின்ற நிலைமை இங்கே. விலையை உற்பத்தி செய்வதற்கு தரமான நூலை வெளிநாட்டிலிருந்து வருவித்து சீனோர் போன்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து தரமான விலையை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது முக்கியமான பிரச்சனை வந்து எங்கள் வடமராட்சி வடக்கு சமாசத்துக்கு உட்பட்ட பிரச்சனை கரவெட்டி சங்கம். அது வந்து நன்னீர் மீன்பிடிக்கு உட்பட்ட சங்கம். அந்த நன்னீர் மீன்பிடி வந்து இன்று ஒரு பல வருட காலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக தொண்டமனாறு கலப்பு, ஓ தொண்டமனாறு தொண்டமனாறு கலப்பு ஆனையிறவு, ஐயா மன்னிக்கணும், ஆனையிறவு பிரதான வீதி இருக்கிறது.
ப்ரொபோசல் தாங்க எங்களுக்கு உங்களுக்கு சமாசாரத்தில் தாங்க. ப்ரொபோசல் என்னங்க நீங்கள் காய்ச்சி முடிச்சீங்கன்னா மற்ற
ஆனாரவு பெறதை
தாங்க ப்ரொபோசலை தாங்க கேட்கிறேன் நாங்கள்.
சரி சார். படகுகள் வலைகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.
செய்யாம இருக்கணும்.
ஏன் நடக்குது நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்ல, அது ஏன்னு சொன்னா சங்கானையில நடந்திருக்கு ஐயா, அதை பப்ளிக்கா பெருசா வரையில போல இருக்கு.
சங்கான இடம் தெரியுமா உங்களுக்கு?
ஆனா இங்க கன பேர் அப்படி இருக்கணுமே. ஏண்டா கடந்த அரசாங்கத்துல மக்கள் எங்கள்கிட்ட இல்லையா, நாங்க ஒரு குறிப்பா ஒரு சொல்றேன், அது சின்ன இது இல்ல.
சொல்லக்கூடாது
புரவி புயல் அடிச்ச காலத்துல மக்கள் எங்களிடம் இருந்து பவுச்சர்ல சைன் பண்ணின ஆட்களும் இங்க இருக்கணும் கடந்த அரசாங்கத்துல. ஏன் மீனவ சமுதாயம் எல்லாருக்குமே அது தெரியும், எல்லார்ட்டையும் வேண்டினவ. ஏன் அந்த நிதி மக்களுக்கு கொடுக்கப்பட இல்லை? அது எங்க போனது? அதே மாதிரி ஒவ்வொரு கட்டிடங்கள்ல இங்க இங்க பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டப்பட்டது. அதுகள் எவ்வளவோ ஊழல் மோசடிகள் பெரிய பெரிய அதிகாரிகள் செய்தபடி இருக்கணும் கடந்த காலத்துல இருந்து. ஆனா இப்ப வந்த அரசாங்கம் அதை நிமித்தியாக வடிவா செய்து கொண்டு கூட கொஞ்சம் பயப்படணும்.
நீங்க ஒரு ஒரு கொஞ்ச நாள்ல பள்ளிக்கூடத்துக்கு போற காலம்
பயன்படுத்துறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதான்றதை நீங்களும் எங்களோட ஏபி பிசரசும் சொல்ல வேணும்.
பிரதேச சபைக்கு தந்த வேலை நாங்க முடிச்சிட்டோம்.
பதின் மொத்தமாக பதிமூன்று வேலை பதிமூன்று வேலையும் முடிஞ்சிட்டுதா இப்ப?
உங்களை உங்களை கிழக்கு கொட்டடி சுப்பர் மடம் சக்கோட்டை ஆதிகோயில் மற்றது வேவடி கொட்டியால்
மூக்கம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். இப்போ இப்போ கிண்டி கொண்டு
இல்ல, இப்ப என்னண்டா கிண்டி குவிச்ச மண்ணு ஓ, மற்றது ரெண்டும்?
குடிச்ச மண் மூக்கம் முடிஞ்சுது. ம- மணல் ம- மணல் லைனே எடுத்து முடிஞ்சுது. அடுத்த முனப்பகுதியிலே இருக்கு. டிராக்டர் ஒரு நாளைக்கு பின்னே இருக்கு. ரெண்டு மணி அப்புறம் நாங்கள் அந்த வேலையை செய்யலாம். அப்புறம் அஞ்சு மணிக்கு யாருன்னா நாங்கள் செய்யலாம். காலையில் செய்யலாம்னா எங்களுக்கு கழிவு பிரச்சனை
கடலுக்கு போயிடும்.
மற்றது அந்த மண்ணை கொண்டே கொட்டுற இடமும் காணாமல் இருக்கு. இனம் காணப்பட்ட இடங்கள்ல கொட்டி கொண்டு இருக்கிறோம்.
இல்ல, பிரதேச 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 சபை வந்து பிரதேச சபை
சாருக்கு தெரியும்.
இப்ப என்னன்னா படிப்படியா எடுத்து கொண்டு இருக்கிறோம். நேற்று ம- மணல்லே முடியும். அடுத்த இன்றைக்கு பின்னரும் முன்னப்பகுதியில் ஈடுபட போகுது. இன்னும் ஒரு பத்து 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 நாளைக்கா டூ வீக்ஸ்ல முடியும்.
இல்ல, என்னண்டா அதுக்கெல்லாம் மழை
அடையாளம் காட்டுறது இடங்கள் இன்ஜினியர் வந்து அடையாளம் காட்டுறது.
எல்லாம் ஏற்கனவே அடையாளம் காட்டப்பட்டது. நீங்க என்ன திரும்ப வந்து பழைய கதையை காய்ச்சி கொண்டிருக்கீங்க? பிரதேச சபை முடிச்சிட்டு தானே இப்ப நகர சபை தான் முடிக்காம இருக்கு.
பிரதேச சபையும் எதுவும் செய்து முடிக்கல. சுப்பர்மடம் நானூறு ஒன்று ஏன் நானூறு ஒன்று சுப்பர்மடத்துல கடத்தொழில்
எங்க எங்களுக்கு எங்கட பிரதேச சபைக்கு தந்த வேல் கேட்டிருந்த மண்ணள்ளின இடம் எங்களுக்கு இது அள்ள சொல்லி கடிதம் வந்த இடம் நாங்கள் ஒப்பந்தம் செய்து முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு அனுமதி வரையிலேன்னு சொல்லி கொண்டிருக்கணும். தங்களுக்குரிய அனுமதி என்ன கிடைக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கணும்.
அதுக்குரிய பேமெண்ட் மட்டும் வர இல்லை. பல நாட்களுக்கு நாளாக நாங்கள் செய்தோம். வேற எதுவும் வர இல்லை.
தலைவர் தலைவர் அனுமதியை போட்டு அவைக்கு டிராக்டரை ஹயர் பண்றதுக்கு அனுமதியை கொடுங்கோ, இப்படி டிசிசியில் கதைச்சதுன்னு சொல்லி நாங்கள் வேணுமெண்டா தலைவற்ற சம்மதத்தோட இதில் தீர்மானமே போட்டு தரலாம்.
அடுங்கோ சரியா?
தயவு செய்து உள்ளூராட்சி ஆணையாளர்கிட்ட பெர்மிஷன் எடுத்து கடைசி ஒரு பத்து நாளைக்குள்ளே அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யும்.
இன்றைக்கு இன்றைக்கு போட்டுருங்க.
ஒரு நிமிஷம் ஐயா, அந்த கிரவுண்டுக்கு அந்த மண் போடுற பிரச்சனைக்கு தான் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற மண், அந்த மண்ணை வந்து நாங்கள் தலைவருக்கும் இருக்கா நீங்கள் வந்திருக்கா பார்த்தேன். அந்த மண்ணை முப்பது அடிக்கு போட்டு தரச்சிட்டு அது பிரச்சனை இல்லை, அது நிப்பாட்டுப்பட்டிருக்கு. அந்த அதுக்கு அருகில் இருக்கிற மண்ணையாக தான் அந்த முப்பது அடி நீளத்துக்கு போட்டு தந்துட்டு மிச்சத்தை அள்ளுறது நல்ல மண்ணை. ஏண்டா அந்த கிரவுண்டுக்குரிய இடம் மட்டும் அதை அரிச்சும் போட்டு ஆனால் அது ஒரு முப்பது அடிக்கு தான் நான் போட்டு தந்து எல்லா இடம் லெட்டர்
அது அது இப்போ
ஆனால் இன்ஜினியர் இன்ஜினியர் தான் எனக்கு இடம் இடம் காட்டினவர். அந்த இடங்கள் இந்த இடம் காட்டப்படவில்லை. இதில் போட வேண்டாம் மட்டும் சொல்லிட்டு போயிட்டார்.
ஆனால் முதல் சார் அந்த மண் அள்ளிக்க சொன்னவன் சங்கங்கள் காட்டப்படுற இடத்துல கட்டாயம் அந்த மண் போடணும்னு சொன்னேன். ஏன்னா அந்த அந்த ஏரியாவுக்கு எடுத்த மண் அந்தந்த ஏரியாலாம் போட சொல்லி சொன்னேன்.
இந்த அதுக்குரிய ப- பதிலை நீங்க சொல்லுங்க.
இவேண்ட இடங்களை சொல்லு.
எங்களுக்கு அந்த ஜிபிஎஸ் பாயிண்ட் தரப்பட்டுள்ளது. கரர பாதத்தில் இந்த இடத்துல இருந்து பாயிண்ட் தரப்பட்டது. அந்த இடத்துல போகணும். இப்ப இவை கேட்டிருந்த இவை மண் நகர்றதுக்கு போறதுக்கு இடம் இல்லை.
இவன் இடத்துல போறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
என்னன்னு சொன்னா சார், அந்த லீகலாக இப்போ ஃபில்லிங் செய்கிறேன்னு சொன்னால் ஜனாதிபதியின் அப்ரூவல்களுக்காக செய்யலாம். கடலை ஃபில் பண்ணுறேன்னு சொன்னால். ஆனால் அப்ளிகேஷன் தந்தால் நாங்கள் அதை ப்ரொசஸ் பண்ணுவோம்.
அது ஏற்கனவே ஃபில் பண்ணியாச்சு தானே? ஃபில் பண்ணி தான் இல்லை.
ஏற்கனவே சட்டவிரோதமாக செய்யப்பட்டது.
கொஞ்சம் அது ஒரு அந்த கபடி விளையாடுற பிட் வந்து அரிச்சு போட்டு அது.